எப்போ பார்த்தாலும் காத்தா அடிச்சு காட்டுப்பட்ட தூசியும் முத்தத்தில் கொண்டு போடுது. அடிக்க காத்த பார்த்தா இதுதான் ஆடி மாசமோன்னு தோணுது. எனக்கோ தொடப்பத்து கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்குது. வா சின்ன பொண்ணு, வீட்டில் வேலை வெட்டி எதுவும் இல்லைன்னொன்னே வெளியில கிளம்பியாச்சா? வெளியில வந்தோடனே வேலை வெட்டி இல்லைன்னு ஆயிருமோ? காலையில எழுந்திரிச்சு பல்ல தேய்ச்சி மூஞ்ச கழுவிட்டு காப்பி குடிச்சிட்டு வந்திருக்கேன். உண்மையில சின்ன பொண்ணு இதெல்லாம் பெரிய வேலை தான். ஏகோ உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னன்னு சொன்னாதானே தெரியும். உங்க பக்கத்து வீட்டு கிழவி இருக்கலாம், காலங்காத்தாலே ரேஷன் கடைக்கு போய் பொங்கல் பரிசா வாங்கிட்டு வந்துட்டு. நீ சொல்றது உண்மையா? அந்த கிழவிக்கு டோக்கன்ல 200க்கு மேலலாம் நம்பர் போட்டிருந்து எப்படி பொங்கல் பரிசு கிடைச்சிச்சு? போன வருஷமே 500க்கு மேல நம்பர் போட்டிருந்து அதே காலங்காத்தாலே போய் வாங்கிட்டு வந்துச்சு. இந்த வருஷம் பணம் வேற கடைக்கு சும்மா விடுமா? விடிய காலமே எந்திரிச்சு போய் முதல்ல ஆளா வாங்கிட்டு வந்துட்டு. இந்த வயசான காலத்துல அந்த கிழவியால மட்டும் எப்படி காலங்காத்தால எந்திக்க முடியுது? நான் இன்னைக்கு காலையில 6 மணிக்கு எந்திரிச்சேன். விரையில் தாங்க முடியல, திரும்ப படுத்தேன். இப்போ கொஞ்சம் முந்தி தான் எந்திரிச்சேன். நான் மட்டும் என்னவா இப்போ தான் எந்திரிச்சு வாரேன். அப்போ எப்படி சின்ன பொண்ணு அந்த கிழவி வாங்கிட்டு வந்தது உனக்கு தெரியும்? எங்க அத்தையும் அந்த கிழவி கூட தான் போய் வாங்கிட்டு வந்திருக்கு. வாங்கிட்டு வந்த நேரத்துல இருந்து என்னைய எழுப்பிட்டே இருக்காங்கம்மா. சொன்னா கேட்காவல, அவிய தொந்தரவு தாங்காம தான் எந்திரிச்சு வந்தேன். அதானே பார்த்தேன், என்னைக்கும் 10 மணி வரைக்கும் இழுத்து போத்திட்டு தூங்குறவ இன்னைக்கு இப்பவுமே வந்துட்டானு. என்னக்கா செய்ய, எங்க அம்மைய கூட சமாளிச்சிடலாம், ஆனா இந்த அத்தைய சமாளிக்கவே முடியல. ஒரே புலம்ப, அது தொந்தரவு தாங்காம தான் எந்திரிச்சேன். இந்த வேலையெல்லாம் அப்புறமா பாருங்கக்கா. முதல்ல உள்ள போய் 2 பைய டோக்கனு அப்புறமா ரேஷன் கார்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க. 2 பை எதுக்கு சின்ன பொண்ணு? ஒரு பையில அரிசியும் இன்னொரு பையில சீனியும் வாங்கணும்லக்கா. அப்போ நான் உள்ள போய் எடுத்துட்டு வரேன், நீயும் போய் எடுத்துட்டு வா. நான் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைக்கா, எங்க அத்தை எடுத்து வைப்பேன்னு சொன்னவ. நான் போய் அந்த உமாவையும் எழுப்பி கூட்டிட்டு வரேன். நீ ஒன்றும் என்னை எழுப்பண்டா, நானே வந்துட்டேன். உங்க வீட்டு சேவலும் குவிட்டா? என்ன சின்ன பொண்ணு காலங்காத்தையில உளருத? எங்க வீட்டுல தான் கோழியே கிடையாதே. கோழினா கோழியில உங்க அத்தைய சொன்னேன். உங்க அத்தை எழுப்பி தானே நீ இப்போ வந்திருக்க? ஆமா, அதுதான் புழு புழுன்னு பேசிட்டு இருக்கு. அது தொந்தரவு தாங்காம தான் எந்திரிச்சு வந்தேன். நீ வீட்டுக்கு போய் கூட எடுத்துட்டு வா, நான் ரேஷன் கார்டை எடுத்துட்டு வரேன். ஏக்கோ டோக்கனை மறந்துடாதுங்க. அதை மறப்பானா? சின்ன பொண்ணு என்கிட்ட கூட இல்லை, உன் கூடக்குள்ள என் பைய வச்சுடுவியா?
இதெல்லாம் போய் என்கிட்ட கேட்கணுமாங்க? நீங்க கொண்டு வாங்க. ரேஷன் கடையில வந்து கையெழுத்து மட்டும் போட்டா போதும். எல்லா ஜாமானத்தையும் வாங்கி நானே இங்க கொண்டு வந்து சேர்க்கேன். என்னக்கா இவ சொல்லாம பெரியம்மா போறா? வீட்டுல போய் கூட எடுக்கணும்னு போவா. நீயும் போய் எடுத்துட்டு வா. ஆ சரிக்கா, போயிட்டு வரேன். இதை கொண்டு உள்ள வச்சுட்டு டோக்கனையும் ரேஷன் கார்டையும் எடுத்துட்டு வருவோம். உமா சின்ன பொண்ணு, மூணு நேரம் ரேஷன் கடைக்கா போறிய? ஆமாக்கா, அங்கதான் போறோம். நீங்களும் அங்கேயே போறிய? ஆமா உமா, நானும் அங்கதான் போறேன். எனக்கோ ரேஷன் கடைக்கு போறதா சொல்றியா? கையில பையனுத்தையும் காணையில. ஓ, அதே கேட்க எங்க பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்து விட்டுருக்கேன். அது ஏன் எனக்கு லைன் போடுறாவ. உங்க அக்காவும் மல்லிகாவும் அந்த பாதைக்கே கடைக்கு போயிட்டாவளோ? அவிய ரெண்டுத்துக்கும் டோக்கன்ல 11 மணின்னு போட்டிருக்கான். அதனால பிந்தி வர்றதா தான் சொன்னாவ. இப்பவுமே நிறைய ஆட்கள் லைன்ல நிக்குதான். உங்க அக்கா மட்டும் பிந்தி வந்தான்னு வச்சுக்க, அப்புறமா இன்னைக்கு பொருளே கிடைக்காது. அவளுக்கு ஃபோன் பண்ணி சுருக்க வர சொல்ல வேண்டியதுதான். ஃபோன் பண்ணதை விட நீ நேர்ல போய் கூட்டிட்டு வந்துரு. இது கூட நல்ல ஐடியாவா தான் இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் இந்த அக்கா கூட ரேஷன் கடைக்கு போங்க, எனக்கா லைன் போட்டுக்கிடுங்க. நான் எங்க அக்கா வீட்டுக்கு போய் அவளை கூட்டிட்டு வந்துடுறேன். ஆ சரிக்கா, நேரம் கடத்தாம சுருக்கா வந்துருங்க. ஏக்கா, எங்களையும் உங்க கூடயே லைனுக்கு கூட்டிட்டு போவீங்களா? நான் அங்க போனதும் முதல்ல அந்த அக்கா எங்க நிக்கவனே பாக்கேன். அப்படியே அந்த அக்கா கிட்ட பையன் நான் போறேன். நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுங்க, பைய பைய என் பின்னாடியே வாங்க. உங்க பின்னாடி வர சொல்ல யாராவது எங்களை திட்டுனவனே என்னக்கா செய்ய? கண்டுக்காதுங்க, ஏதோ நாய் கொலைக்கத்தான் நினைச்சுக்கிட்டு என் பின்னாடியே வந்துருங்க. சொன்னது ரெண்டுத்துக்கும் புரியுதா? அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், அங்க போய் யாருக்கிட்டையும் சண்டை போடாதுங்க. நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணி பேச மாட்டேன். சரிக்கா, எல்லாம் புரிஞ்சு. நாங்க அங்க போய் வாயே திறக்க மாட்டோம். சரி வாங்க போவோம். சின்ன பொண்ணு, நீ வளர்த்தே இருக்கிறதுனால அந்த அக்கா பின்னாடி போ, நான் உன் பின்னாடியே வந்துடுவேன். முன்னாடி போனா எல்லாரும் என்னைய அடிப்பாவ, நீ தப்பிச்சிடலான்னு தானே என்னைய முன்னாடி போக சொல்ற? என்ன சின்ன பொண்ணு என்னைய பத்தி இப்படி சொல்ற? நான் அப்படி நினைப்பேனா? எவ்வளவு உன் மேல கை வச்சா நான் அவ்வளோ சும்மா விடுவேனா? உண்டு இல்லைன்னு பண்ண மாட்டேன். இந்த வீரவசனம்லாம் கேட்கறதுக்கு என்னமோ நல்லா தான் இருக்கு. ஆனா அங்க என்ன நடக்க போதா தெரியல. பிறகு என்ன நடக்குமோன்னு நினைச்சோன்னு வச்சுக்க நம்மளுக்கு உள்ள நிம்மதியும் போயிரும். சத்தம் கட்டாம நடக்குது நடக்கட்டும்னு முன்ன நோக்கி நடப்போம். இப்ப எதுக்கு நீ தேவையில்லாம பஞ்சு டைலாக் கூடுதாங்கிறது தான் எனக்கு தெரியல. ஏ சின்ன பொண்ணு, அந்த அக்காவுக்கு போற அங்க வர போயிட்டாவ, நம்மளும் போவோம்.
என்னக்கா என்ன கிளம்பாம இருக்கியே? நமக்கு 11 மணின்னு தானே டோக்கன்ல போட்டிருக்கு. இப்போ 10 மணி கூட ஆகல. இப்பமே போய் என்னத்துக்கு? எங்க அம்மா தாக்கா வீட்டுல இருக்க விட மாட்டேக்காவ. இப்பமே போனாதான் சுருக்கா வர முடியும்னு சொல்லுகாவ. அவிய தொந்தரவு தாங்காம தாக்கா இப்பமே கூடைய தூக்கிட்டு வந்தேன். நம்ம எப்போ போனாலும் நம்பர் படி தான் தரப்போறாவ. உனக்கு டோக்கன்ல எத்தனை நம்பர் போட்டிருக்கு? என் டோக்கன்ல 85ன்னு போட்டிருந்துக்கா. எனக்கு 87ஆம் நம்பர் போட்டிருந்து. எப்படியா நம்மளுக்கு 11:30க்கு பிறகு தான் கிடைக்கும். டோக்கனு கார்டெல்லாம் எடுத்துட்டியா? டோக்கனு, ரேஷன் கடை, அப்புறம் 2 பை எல்லாம் எங்கள் அம்மா எடுத்து வச்சிருக்காவக்கா. நான் ஒரு வழியில துணி ஊற வச்சிருக்கேன். துவைச்சிட்டு அப்படியே குளிச்சிட்டு வரேன். நீ அதுக்குள்ள வீட்டுக்கு போனா போயிட்டு வா. வேண்டாக்கா, நான் இங்கே நிற்கேன். ரேஷன் கடைக்கு போகாம வீட்டுக்கு மட்டும் போனேன்னு வச்சுடுங்க, எங்கள் அம்மா என்னைய திட்டுவாங்க. சரி, நான் வளவில் போய் குளிச்சுட்டு வேற சேலை மாற்றிட்டு வரேன். நீ உள்ளே வந்து உட்காரு. வேண்டாக்கா, நான் இங்கே நிற்கேன். நீங்கள் உள்ளே போய் குளிச்சுட்டு சுருக்கா வாங்க. என்ன மல்லிகா, நீ கிளம்பி நிற்க? எங்கள் அக்காளங்க? அவிய இப்பதான் துணி துவச்சி பரப்பிட்டேன்னு வளவு பக்கமா போனாவ. என்ன இவா கிளம்பிருப்பான்னு நினைச்சா இப்போ பார்த்தா துணி துவைக்கேன்னு போறா. துணியை அப்புறமா துவை, முதல்ல கிளம்பி வா. இந்த ஒன்றுந்தான், காய போட்டுட்டு குளிச்சிட்டு வாரேன். நபரு, காய போட்டுட்டு கூடைய தூக்கிட்டு வா, குளிக்கிறது வந்து பார்த்துக்கிடலாம். சரி சரி, ரேஷன் கார்டெல்லாம் எடுத்துட்டு வாரேன். நீ மறக்காம டோக்கன்லாம் எடுத்து வச்சுட்டாலா? எடுத்து வச்சிருக்கேன்க்கா. நீங்க எடுத்துட்டு வரலையா? நான் எடுத்து அவளை 2 பேர்த்துக்கிட்டையும் கொடுத்து ரேஷன் கடைக்கு நேரே போக சொல்லிட்டு வந்திருக்கேன். முதல்ல இவளுக்கு ரேஷன் கடைக்கு போய் தான் ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன். எனக்கு இவளை பற்றி தெரியும், அவளை ஈஸியாக கிளம்ப மாட்டா. அதான் இங்கே மரமாக வந்துட்டேன். இப்போமே ரோட்டு வரைக்கும் ஆட்கள் நிற்கிதான். எப்படியும் நம்ம வாங்கிட்டு வர 4 மணி ஆகும். எதுக்கு இப்போ நீ அவசரப்பட்டுட்டு இருக்க? இந்த கூடியபடி குளிக்கட்டாலும் பரவாயில்ல, இந்த சேலையை ஒன்று மாதிரி மாற்றிட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இந்த சேலையே நல்லா தான் இருக்கு. அங்கே ஒன்னிய நீ யாரும் ஃபோட்டோ எடுக்க போகிறதில்ல. இப்படியே வா, இதுவே நல்லா தான் இருக்கு. டோக்கனில் 11 மணின்னு தானே போட்டிருக்கு, எதுக்கு அவசரப்படணும்? ஓ, அப்போ நீ 11 மணிக்கு தான் கிளம்ப போறியா? நீ பைய பொறுமையா 11 மணிக்கே கிளம்பு. உனக்கு ராத்திரி 11 மணிக்கு தான் கிடைக்கும். ரேஷன் கடையை எப்பவுமே 4, 4:30க்கு அடைச்சிருவாங்களா? பொங்கல் வரப்போதுங்கிறதுனால ராத்திரி வரைக்கும் திறந்து வைக்க போறவ.
ஆமாம், ராத்திரி முழுசும் திறந்து வைக்க போறாவளாம். பேய் தாங்க எல்லாத்தையும் கொடுக்க போதான், நீ போய் வாங்கிக்க. என்னைக்கும் அவசரம் அவசரம்னு சொல்லுகவா நீ. இன்னைக்கு ஏன் தான் இப்படி பொறுமையா இருக்குதே தெரியல. எப்போ போனாலும் நம்பர் படி தானே தர போறாவ. எனக்கு 87ஆம் நம்பர், 87ன்னு சொல்லும் போதெல்லாம் நான் கரெக்டாக போய் வாங்கிடுவேன். அங்கே உனக்கு நம்பர் பார்த்து தரதா யார் சொன்னா? எங்கள் பக்கத்து வீட்டு கிழவி இருக்குல்ல, அதுக்கு 350 போட்டிருந்து. அது ஒரு மணி நேரத்துக்கு முந்தையே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு. அந்த கிழவி பற்றி தெரியாது, அது எப்பவுமே அப்படிதான். போன வருஷம் கூட 500 ரூபா நம்பர் தான் போட்டிருந்து, முதல்ல ஆளாக வாங்கிட்டு வரல. இந்த வருஷம் சொல்லியாச்சுன்னா 3000 வேற கிடைக்குது. விடிய காலமே காவல் கடந்து போய் வாங்கிட்டு வந்திருக்காது. என்ன கிளம்ப சொல்லியே உனக்குள்ள டோக்கனுங்க? அதை நான் ஏற்கனவே அவள்கிட்ட கொடுத்து விட்டேன். இப்பவுமே ரோடு வரைக்கும் லைன் வந்துட்டுன்னு சொல்லுகாளுவ. அந்த கூட்டத்தில் அவளை எங்கே நிற்காளுவேன்னு தேடி பிடிச்சி போக வேண்டிய வேலை வேற இருக்கு. அவ்வளோ பேர் நிற்கதா சொல்லியா உன்னை எப்படி உடையில விடுவாள்வ? நான் மட்டும் உடையில போக போறதில்ல, நம்ம 3 பேருமே உடையில போக போகிறோம். இப்படியே பேசிட்டு இருக்காம கிளம்பு போவோம். அங்கே இன்னைக்கு எவெல்லாம் சண்டை போட போறாளோ தெரியல. அதை அங்கே போய் பார்ப்போம்.